வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் மயூ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த கணக்கு தெரியல, சொல்லிக் கொடுமான்ட்டு அவங்க ராதிகா கிட்ட கேட்கும்போது அதை விட்டுட்டு நீ படிமான்னு சொல்கிறாங்க. ஏம்மா நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனைன்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க அம்மா வந்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து வெளியே சொல்கிறாங்க. ஈஸ்வரி கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். காத்தாலிக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு நம்மளை நினச்சால பயம் வரணும். அவங்க ஒன்று என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ பிரச்சனையை முடிச்சு வைக்காத ஆரம்பித்து வச்சிருக்கிய, அது இதோட முடியாது, பெருசாகுமா, இது அவருக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆகுன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக உன்னை எவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் நிம்மதியாக வாழ வேணாவா, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்மளை பற்றி என்னான்ட்டு அவங்களுக்கு தெரிவிச்சாதான் அவங்க அடங்குவாங்கன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கோபி வந்து கதவை தட்டுறாரு. இவங்க பயந்துக்கிட்டே வந்து கதவை திறக்கிறாங்க. அவர் இவங்க சோகமாக பார்த்துட்டு அவர் பாட்டு தண்ணி குடிச்சிட்டு உள்ளே போய்ட்றாரு. இவங்க கிட்ட இவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு தெரியுமா இல்லைன்னு தெரியலன்ட்டு. அப்போ நீ எதுவும் சொல்லி வைக்காதன்ட்டு அவங்க அம்மா சொல்லிட்டு போய்ட்றாங்க. அவர் பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து தூங்க போகிறாரு. இவங்க பாட்டுக்குள்ளே போய்ட்றாங்க. இதே நேரத்தில் பாக்யா வீட்டில் அவங்க பசங்க ரெண்டு பேரும் வக்கீலை போயிட்டு பார்த்துட்டு அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். இது டொமஸ்டிக் வைலன்ஸு கேஸுன்றதுனால இதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்ட்டு இவங்கள வந்து வருத்தத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அந்த கோபியால் வந்தது, அவரை தடுக்கக்கூடாது, அவங்க அம்மா மேலே இந்த அளவுக்கு போயிருக்குது பிரச்சனை. அவரும் அந்த ராதிகா அவங்க அம்மா கூட சேர்ந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் நல்லாவே இருக்க மாட்டாருன்ட்டு செல்வி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இப்போ பாட்டி எப்படி நம்ம காப்பாற்றுறதுன்னுட்டு இது நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டோன்னே என்ன பண்ணுறது, பாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டு விசாரிச்சா கூட பாட்டி மேலே தப்பு இல்லைன்ட்டு விட்டுடுவாங்கன்ட்டு அதுக்காக நம்ம விட்டுவிட முடியாது, பாவம் அவங்க இவரை ரொம்ப நம்பினாங்க, அவர் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணி விட்டாரு கேஸு இந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்ட்டு இவங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. பொழுது விடிஞ்சும் இவங்க பாட்டுக்கு அங்கங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க சோகத்தோட. அந்த நேரத்தில் பாட்டி வராங்கன்ட்டு எல்லாரும் வந்துட்டு வாங்கன்ட்டு பாட்டி கூப்பிட்றாங்க. எல்லாரோட முகமும் ஒரு மாதிரியா இருக்குது. பாட்டி ஏன் என்னை ஒரு மாதிரி பார்க்குறீங்க, ஏன் நீங்களாம் ஒரு மாதிரி இருக்கீங்கன்ட்டு கேட்குறாங்க. இவங்க கலகலப்பாக பேசுகிறாங்க. இதை பார்த்தது எல்லாருமே அமைதியாக பார்க்குறாங்க. அப்போ பாட்டி ஊருக்கு போயிட்டு வந்து அங்கே விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாக்யாவுக்கு அழுக வந்துடுது. அவங்க உள்ளே வந்துடுறாங்க. செல்வி வந்து கேட்குறாங்க, இவங்கெல்லாம் பசங்களாம் போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டாங்க, எதுவும் முடியலன்ட்டு பழனிசாமி கிட்ட சொல்கிறேங்க காட்டு, நான் கூட அவர்கிட்ட சொன்னேன், அவர் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு, கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலான்ட்டு அவரும் சொல்லிட்டாருன்ட்டு இவங்க இங்கே வருத்தப்படுறாங்க. எங்கள் பாட்டி பேரங்க கூடலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க கலகலப்பாக. ஊரில் என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தேன் கோயிலன்னிட்டு அதெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் போலீஸ்காரமாக ஃபோன் பண்ணுறாங்க. பாட்டி வந்துட்டாங்களான்னிட்டு வந்துட்டாங்கன்னிட்டு, ஏன் நீங்கள் என்கிட்ட முதல்ல சொல்ல மாட்டீங்களா கைது பண்ணுறதுக்காக வரோன்ட்டு. இவர் ஏதாவது சொல்ல வந்தால் கூட அவங்க கேட்க மாட்டுறாங்க, திட்டிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இதே நேரத்தில் ராதிகா வீட்டில் அவங்க அம்மா வந்துட்டு ராதிகா கிட்டே சொல்கிறாங்க, அண்ணன் ஃபோன் பண்ணியிருந்தான், இப்போ அவங்கள வந்து கைது பண்ணுவாங்களா, போலீஸ்காரங்களாம் வந்துட்டு இருக்காங்களான்ட்டு. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலான்ட்டு இவங்க வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஜாக்கிங் போயிட்டு வந்த கோபி இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்களான்ட்டு பார்த்து ஷாக் ஆகுறாரு. கோபியை பார்த்தோன்னே ராதிகா அவங்க அம்மாவும் ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.